சரி பிரதர் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எங்க இதில் பைக் கொண்டு வந்து காணு எடுத்தாங்களா?
இரு நான் அடிக்கிறேண்ணா. ஆ பொடியில் எடுப்பான்.
சரி நீங்கள் எப்படி வாங்க. ரைட், நீங்கள் இங்கே வாங்க, இங்கே வா, இங்கே பக்கமா.
ஆ
நீங்கள் அழகா இருக்குடா மாப்பிள்ளை தோண மாப்பிள்ளை தோழி. ரைட் ஓகே வணக்கம்.
வணக்கம் ஐயா, சொல்லு.
ஓகே தம்பி குட்டி எப்படி போகுது வாழ்க்கையெல்லாம்?
போயிட்டு இருக்குடே
போயிட்டு இருக்கு, ஏதோ போயிட்டு இருக்கு. அது என்ன கோழி குஞ்செல்லாம் விற்கிறியா?
கோழிக்கு அதான் மெயின் பிஸ்னஸ் ஐயா.
அதான் மெயின் பிஸ்னஸ். சரி அதை வச்சு தான் நாங்களும் அட்ரஸ் பிடிச்சாங்கண்ணே.
ஆ
அதுக்குள்ள எங்களை யார்கிட்டயே கோத்து விட்டு நாங்கள் இப்படி அங்கால பக்கம் போய் போகிறோம் மாறிக்கிறி.
நான் உண்மையாக நினச்சேன் கோழி குஞ்சு இன்றைக்கு ஒரு வசூல் ஒன்று இருக்கான்னு நினச்சிருந்தேன்.
இல்லை அதே விட பெரிய வசூல் காத்திருக்கு உனக்கு இன்றைக்கு.
ஆ
அதே விட பெரிய வசூல் காத்திருக்கு. கோழி குஞ்சு வித்தா கூட இவ்வளோ வரான்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆனால் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் உனக்கு தாரத்துக்கு. அடே சும்மா இருக்கூடா தொலைவானுங்களே. சரி ஓகே ரைட். முதல்ல இனி இனி இப்போ வாழ்த்துக்கள். என்ன பேர் சா?
Thanks ஐயா. ஆ
என்ன பேர் சா?
சா சுசான்
முழு முழு பேர் என்ன? ருஷான் தானே? சா ருஷான் இல்லை?
ஸ்டாண்டு சும்மா கூப்பிடுவாங்க.
ஆ சரி ஓகே. அப்போ எத்தனை பிறந்த நாள்?
இது இருபத்தஞ்சு இல்லையா?
டுவெண்ட்டி ஃபைவ் இல்லையாவா இருக்கா?
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு தான். உனக்கே டவுட்டா? இது கில்லி படத்துல வந்து தெரியுமா? ஆமாவா இல்லையா அந்த மாதிரி தான் இருக்கு. சரி அப்போ நாங்கள் வந்து T N D surprise delivery Yazhpanam அங்கேருந்து உங்களுக்கான பர்சல் கொண்டு கொண்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு அந்த பாஸ்கெட் எடுங்க, சாக்லேட் பாஸ்கெட். ஏன்னா அவனுக்கு பிறந்தது இனிப்பான விஷயம் என்றபடியால் அவனுக்கு நிறைய ஸ்வீட் பிடிக்குமா.
ஆ
சரி அதனால சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்துருவோம். ஒரு டெய்ரி மில்க்லேருந்து நிறைய சாக்லேட்ஸ் இருக்கு.
ஹலோ.
சரி அதை வச்சுக்கொள்ளுங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் கண்ணை மூடி திறக்கிறதுக்கு எடுத்துருவான் நினைக்கிறேன். முடியல அவ்வளோ.
ஆ மச்சி இந்த அப்புறம் அடே
அது இப்போ வேணாம், அப்புறம் கொடுப்போம்.
சமாட்டி தெரிஞ்சா தானே.
சரி ஓகே. அதில் வந்துட்டு நிறைய சாக்லேட்ஸ் இருக்கு. எப்படி நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாவனும் சாப்பிட போறீங்க, சே பண்ணி சாப்பிடுங்க.
ஆ
மிக்கி மினிக்கி வேணா பாவம் போகும்போது கொடுத்துருங்க. சரியா? ரொம்ப நேரமாக நிற்கணும். அதுக்கு தான் சாக்லேட் தான் வந்து நான் சொன்னேன் சாக்லேட் எல்லாம் வாங்கணும் கூட்டம் நாங்கள் ரெண்டு பேர். சரியா? சரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தொழில் வந்து சிறப்பாக இடம்பெற வேணும். சரியா? அதனால நாங்கள் பிள்ளையார் அப்பா கொண்டு வந்திருக்கோம்.
ஓ
ஏன்னா பிள்ளையார் தான் தங்கு தடையின்றி எல்லா விஷயங்களும் செய்து வைப்பார். என்ன அவர் தானே முன்னுக்கு நிற்கிறவர்.
ஆ
எல்லா சாமி கும்பிடுவோம் அவர் தான் கூட்டி கும்பிடணும் அப்படி இல்லை. ஆ அதனால தான் பிள்ளையார் கொண்டு வந்தாங்க. பிள்ளையார் தனியாக வரவே இல்லை. சரியா?
ம் அதான் லட்சுமி வேறு வந்துருக்கு.
உங்களுக்கு நிறைய சித்திகளை கொண்டு வந்திருக்கார். அதாவது அவருடைய பணம் இருக்கு. எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை எவ்வளோ இருக்கும்? ஒரு ஒரு எண்ணிட்டு வேட்டா
ரெண்டு ஆ
இதில் ஒரு
ஏ ஒன்று ரெண்டு மூணு நாலு
முப்பது நாற்பது ஐம்பது
முப்பது நாற்பது ஐம்பது ஒரு லட்சம் ரூபா இருக்கு அதில். சரியா?
ஒரு லட்சம் ரூபா இருக்கா?
ஆமாம் அது ஒரு லட்சம் ரூபா இருக்கு. சரியா? அது உங்களுடைய தொழில் முயற்சியாக இருக்கா இருக்கட்டும், இல்லை எதுக்கோ மிக்க கொஞ்சம் மிக்கி கிட்ட வாங்க, ரெண்டு கிட்ட அடை ரைட். அப்போ உங்களுடைய தொழில் முயற்சிக்காக இருக்கட்டும், அல்லது இந்த நைட் பார்ட்டிக்காக இருக்கட்டும், அல்ல உங்களுக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருளாக இருக்கட்டும், எதுக்குனாலும் பயன்படுத்துங்க. அது உங்களுடைய விருப்பம். ஆனால் நீங்கள் முதலீடாக போட்டீங்கன்னா கண்டிப்பாக வரும் வருமானம்ன்றது பெருசாக வரும்.
ஆ
அதுக்கான ஒரு அட்வான்ஸாக வேணால் வச்சுக்கொள்ளலாம் நீங்கள் இதை. அது உங்களுடைய விருப்பம். பட் நாங்கள் சொல்கிறத சொல்கிறோம், அவ்வளோதான். ஆனால் கொடுத்தவங்க ரொம்ப அன்பை தான் கொடுத்தாங்க. சரியா? இது வந்து அவருடைய பிறந்த நாளுக்கு எனக்கு தெரியல அவருக்கு என்ன வாங்கி கொடுக்கணும்னு. சடன்லி கொஞ்சம் அப்செட். அதனால ஏதாவது அவர் பிடிச்சது வாங்கி கொடுக்கணும்னு சொன்னா அவங்க கொடுத்தாங்க. சரி அதே மாதிரி கேக்கும் இருக்கு. சரி அதே நாங்கள் வச்சு வெட்டுவோம். பைக்குங்கடா கொண்டு விடுவோம் விடாத.
கொடுக்குறேன்டா. இந்த கேக்குகள் இவனுங்க யாராச்சும் ரெடி பண்ணியிருப்பானுங்களோ?
டேய்
இவர் சாத்து பண்ணியிருப்பாருங்க.
சாத்து பண்ணிருப்பாரு. ஏ சாத்து கெடி போது.
அடுத்து யார பேர் சொல்லணும்?
சரி இப்ப சாத்து வந்து கேக் கொடுத்துக்காரு. ஓகே. ஆ வேற சாக்லேட் பாக்ஸ் கொடுத்தா இப்ப
சாக்லேட் பாஸ் கொஞ்சம் காஸ்ட்லியா கிடக்கு.
இவங்க இப்படி பண்ண மாட்டாங்களே.
அப்படின்னா விசுவனோட பேர் சொல்லுவேன் இதுக்கு.
ஓகே. ஆ
விசுவண்ணா இல்லை, இது யாரோ ஒரு ஆள் அனுப்பியிருக்கேன்னு நினைக்கிறேன். வெளியில இருந்து அனுப்பியிருக்காங்க.
வெளில அனுப்பியாங்க பரவாயில்ல, கிட்ட வாரீங்க சொல்லுங்க. ஆறு
வெளியில இருந்து அனுப்பியிருக்காங்க.
ஆறு வெளில அனுப்பினது
கொண்டு யாரும் பிடிச்சவங்க யாரும் அனுப்பியிருக்காங்க போல.
பிடிக்காதவங்க எப்படி அனுப்புவாங்க? நீ அந்த கற்று எழுத சொன்னா அந்த தெரியுமா, மாட்டை கொண்டே மரத்துல கட்டிட்டு மரத்துல இந்த மாதிரி காய்ச்சிட்டு இருக்காங்க. ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கு இதுதான் இவர் தான்
யாரு இவங்க அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சொல்லுடா.
யாரு கல்யாணம் கட்டக்கூடிய பொண்ணு தான் யாரோ அனுப்பி யாரோ அனுப்பியிருக்காங்க.
யாரு? கல்யாணம் கட்ட போறீங்களா?
அப்படியா தான் இருக்கணும். என் பிள்ளையாரோட வந்திருக்கு, பிள்ளையாரோட வந்திருக்கு.
டேய் கட்ட போறியாடா?
அதான் டவுட்டா இருக்கு. முருகரோட வந்திருக்கணும். அதான் யோசனையா கிடக்கு யார் அனுப்பியிருப்பாரு.
அவன் சொல்லுவான் ஒருத்தனுக்கு ஒண்ணுக்கே படுற படத்துக்குள்ள ஒரு முருகை வேணுமா?
யாரா இருக்கு?
யாரா இருக்கும் பேர் சொல்லுங்க.
சது அவதான் கனடா நினைக்கிறேன்.
சது. எந்த இடம்? கனடாவில் நிற்கிறாங்க.
கனடா அப்படி இல்லாட்டி அஞ்சு வருஷம்,
ஆ எவ்வளோ காலமாக லவ் பண்ணுறீங்க? ஒரு ஒரு அஞ்சு வருஷம்.
ஒரு அஞ்சு அஞ்சு வருஷம்.
ஒரு அஞ்சு வருஷமா இல்லை ஒரு வருஷமா? அஞ்சு வருஷமா லவ் பண்ணுறீங்க.
ம் அவங்க கொடுத்துரு கொடுத்துருப்பா கண்டிப்பாக.
ஸோ அவங்க கொடுத்துருப்பாங்கன்றீங்க. கொடுத்துருக்கலாம்.
அவள் தான் செய்கிறது.
போன போன வருஷம் வந்ததா?
அப்போ போன வருஷம்லாம் அவள் தான் பார்த்துக்கிட்டா, அவள் தான் செஞ்சவ.
ஆ அப்போ இந்த வருஷம் வர்ற வாய்ப்பு இருக்குன்றீங்க.
அவள் வாரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்கா, சுவிஸில் இருக்கா, அவவும் செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது,
ஆ ஆ வாய்ப்பு இருக்குது, எல்லாம் வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது.
ஆ பொடியங்களுக்கு இன்றைக்கு நல்ல வளம் இருக்குது.
ஆ வேறு வேறு யார் ஹலோ.
சரி ஃபர்ஸ்ட்டுக்கு உங்களுக்கு லவ்வராக இருக்கலான்றீங்க. மேபி அவங்க இல்லாட்டி ஃப்ரெண்டுன்னு சொல்கிறீங்க.
ஆ
அவங்களுக்கு இல்லைன்னு சொன்னா
அவங்களும் இல்லைன்னா ரெண்டு ஆட்கள் வந்துட்டு போயிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் மிஸ்ஸிங்.
ஓ ரெண்டு மிஸ்ஸிங்கா?
ஆ இல்லை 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 நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை.
இல்லை அண்ணன் மிஸ்ஸிங். நான் அதை ஐயோ அதை சொல்லலடா, நீ வேற உன் மைண்டில் அதோட நான் மானா பாடு. நான் அப்படி யோசிக்கல. ரெண்டு பேருமே எதுவுமே பண்ணலான்னு கேட்டேன் விளையாடுறதுக்கு.
எவ்வளோ நேரத்துக்கு இல்லை, ஒரு ஆள் ஃபோனை ஃபோன் ஒன்று வந்தது இன்றைக்கி.
ஆ என்ன ஃபோன்?
Redmi thirteen C.
ஆ
அது சது தந்தவள் இன்றைக்கு.
ஆ
அப்போ இதுவும் பண்ணியிருக்கலாம் அவள். ஏன்டா அவள் தான் பண்ண வருஷம் வருஷம் பண்ணுறவள்.
வருஷா வருஷம் மகோத்சவம் மாதிரி நடக்கும்.
ஆ
சரி ஓகே, கேக் எடுத்துருங்க, கேக் ஓப்பன் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் படியல் சான்ஸ் இல்லை.
அவ எனக்கு இல்லை இல்லை பண்ணுவானுங்க இவனுங்க.
ஆ
என்ன அவ கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கா நிறைய. இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுல, இந்த கோழி பிஸ்னஸ்லேருந்து எல்லாத்துக்கும் அவள் சப்போர்ட் பண்ணியிருக்கா எனக்கு.
ஆ ஆ ஆ ம்
அடிக்கடி சப்போர்ட் பண்ணுறவ. அப்போ அவ அவளாக கூட இருக்கலாம், இது அவ கூட பண்ணியிருக்கலாம்.
ம் சரி ஓகே ரைட். இப்போ படியன் பைக்கை கொண்டு வாடா, வெயிட் பண்ணா.
மச்சி வெத்தில வாக்கம் அடிக்கிறீல
அதான் அங்கேயே வச்சு
இல்லாட்டி இவங்களை கேட்டு வருதா?
கேக்கு மாங்க மட்டும் திருப்பி வைங்கோ.
எப்படி இப்படியோ
அப்படி தாங்க பார்க்குற மாதிரி. ரைட், ஹாப்பி பர்த்டே ருஷான் போடப்பட்டிருக்கு. உங்களுடைய bike picture. Right, two hundred நிற்கிறீங்க.
இல்லை இல்லை, இது என்ன இல்லை, என் ஃப்ரெண்டு நல்லா இருக்கான்.
அது ஃப்ரெண்டு நம்மள தான். அது என்னப்பா பிரிச்சு பேசுறீங்க? இப்போ இதில் வந்ததெல்லாம் உங்க நினைக்கிறீங்களா? அவங்க தானே.
ஆ
தம்பியாக கொஞ்சம் கிட்ட வாங்க ரெண்டு பேரும். ரைட், சரி, ஓகே. அப்போ கேக் பிடிச்சிருக்காடா?
கேக் ஓகே, நல்லா இருக்கு.
ஆ கேக் ஓகே. என்ன உங்களோட ஃபோட்டோ இருக்கு, அதுவே பெரிய விஷயம்.
இல்லை தந்திருக்காங்கல்ல, அதே பெரிய விஷயம்.
வெட்டுறதை பார்த்து வெட்டுங்க, உங்களோட மூஞ்சில பார்த்து விடாம நீங்களும் நிற்கிறீங்க.
அதான்
சரி, ஓகே, ஹாப்பி தானே அப்போ?
ஆ ஆ
சரி, இப்போ ரெண்டு பேரில் ஒரு ஆப்ஷன். இப்போ நான் ரொம்ப குழப்பம் விரும்பல, ரெண்டு பேரும் ஒரு ஆள் தான் கொடுத்தது நீங்கள் சொன்ன மாதிரி.
ஆ
அந்த ரெண்டு பேரில் யார் அந்த ஒரு ஆள்?
ரெண்டு பேர்ல நீங்க பிஸ்னஸ் சம்மந்தமாக காய்ச்சிங்கல்ல, கண்டிப்பா பிஸ்னஸ் சம்மந்தமாக காய்க்கலன்னா ரெண்டு பேருமே ஆ ரெண்டு பேரும் தான் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க.
இது பிஸ்னஸ் சம்மந்தம் நான் கதைப்பேனப்பா. நீ கோழி குஞ்சு வியாபாரம் செஞ்சீங்கன்னா நான் கைதான் அப்புறம் என்ன?
எனக்கு யாருன்னு சொல்ல தெரியல, ஆனா ரெண்டு பேர்ல யாரோ ஒரு ஆள் தான்.
இல்லை, அதான் நானும் சொன்னேன். ஏதாவது நீ சொல்லு.
யாரா இருக்கும்
கரியா கரியா டைம் ஆச்சு, ஆட விட முடியும். ஆறரை மணிக்கு தான் அன்றைக்கு.
எனக்கு சரியா தெரியலையா யாருன்னு, சரியா தெரியல யாருன்னு.
சரி, தெரியல.
யாரும் ஆனா ரெண்டு பேரும் தான் பண்ணியிருப்பாங்க.
ஆ சரி, ஓகே. கனடாலேருந்து வரல.
அப்ப சுவிஸ்ல இருந்து வந்தாங்க.
சரி, அவங்க தான் கொடுத்து விட்டது. அவங்க திடீர்னு தான் எடுத்து கேட்டாங்க, இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல தம்பிக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி செய்ய முடியுமான்னு கேட்டாங்க.
ஆ ஆ ஆ
நாங்கள் மறுக்கல, ஏன்னா இன்றைக்கு உழைப்பாளர் தினம் இல்லை, உழைக்கத்தானே வேணும். அப்போ நாங்கள் டக்குன்னு கிளம்பிட்டோம். வாழ்த்துக்கள் சொன்னோம், நீங்கள் இந்த மாதிரி செய்றீங்கன்னு சொன்னாங்க.
ஆ
ரைட்டா? அப்போ நிறைய விஷயங்களுக்கு மனம் சார்ந்தும் சரி, உலகம் சார்ந்தும் சரி, நிறைய விஷயங்கள் உங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி நல்ல ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. சரியா?
ஆமா.
அது என்னைக்கும் நீடிக்கட்டும். வாழ்த்துக்கள் தம்பி குட்டி, நிறைய விஷயங்கள் வளர வேணும், நல்லா வாங்கோ, ஹாப்பியாக இருங்கோ.
ஆ
ரைட், அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
அவங்களுக்கு என்ன, அவளுக்கு சும்மா சின்ன தேங்க்ஸ்ன்னு சொல்லல இதுக்கு.
ம்
ஏன்னா இப்போ மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டுருக்கேன். அந்த நான் பண்ணுற விஷயத்துல பாதி விஷயம் அவள் ஹெல்ப் பண்ணி தான் நான் பண்ணிட்டுருக்கேன்.
ம்
இப்போ அவளால் தான் இந்த ஓரளவுக்கு நாள் நான் மேலே வந்திருக்கேன்னு சொல்லலாம். கொஞ்சம் வந்திருக்கேன். அவளும் இன்னொன்று எனக்கு கேளும், ஏன்னா அவளையும் மிஸ் பண்ண இயலாது இல்லை, அவளால் தான் கொஞ்சம் வந்திருக்கேன் இப்போதைக்கு.
ம் ம் ம்
இல்லாட்டி இதுக்கு முதல்லாம் ரொம்ப நான் இல்லை டவுனாக இருந்த ஒரு ஆள் தான்.
டக்குன்னு ஒரு ஒரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னால் கண்டிப்பா பெண்கள் இருப்பாங்க.
ரெண்டு பெண்கள் இருந்திருக்காங்க.
ஓ, நாங்களும் திரும்பி பார்க்கணும், அம்மா நிற்கிறோம். சரி, ஓகே, வாழ்த்துக்கள்ரா. அப்ப ஹாப்பி பர்த்டே பாடுவோமா?
ஆ என் ஃப்ரெண்டு சாத்து அவர்கள், மற்ற கிச்சான், மீசு, வர்மன் இங்கே நிற்கிறாங்க.
டா. ஆ ஆ ஆ ஆ ஆ பேர் சொல்லல.
நிறைய பேர் நிற்கிறாங்க, பேர் சொல்லல. இவங்களும் பாரிய சப்போர்ட் எனக்கு, பாரிய சப்போர்ட் தான், ஃபுல் சப்போர்ட்.
ஆ ஆ
அதனால நான் சொல்ல ஓகே, அவனை நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி.
இல்ல, உண்மையா ஃப்ரெண்ட்ஷிப் பண்ற நல்ல மேடம் எப்பயுமே.
இன்னொரு விஷயம், இந்த ஃப்ரெண்ட்ஷிப்ல என்னன்னா அவனை தான் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டானுங்க என்ன ஒரு டைம்ல.
ஆ
எனக்கு ஒரு சிக்கலான ஒரு டைம்ல அவனுங்க தான் ஃபுல்லாக இருந்தானுங்க.
ஆ அதான் ஃப்ரெண்ட்ஸு.
அதனால thanks. அவங்களும் பண்ணியிருப்பானுங்க, அவனுக்கு பட்ஜெட் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, பண்ணியிருப்பாங்க.
டேய், இது யோசிச்சு பாரு.
இல்லை பண்ணிட்டானுங்க, முன்னுக்கே வந்து ஒரு கேக் வெட்டிட்டானுங்க.
இல்ல, பண்றதெல்லாம் வேற விஷயம், இந்த டைம் நிக்கிறாங்கல்ல அதுதான் விஷயம்.
ஆ அதே இந்த டைம்ல எல்லா நேரமும் நிற்பானுங்க.
அதுதான் சொல்றேன், அதுதான் விஷயமே. எனி டைம் நிக்கிறாங்கல்ல அதான் ஃப்ரெண்ட்ஷிப்.
ஆ இது என்ன சாமான்?
ரைட், ஒரு பக்கம் கொளுத்து நரியும்.
ஓ மூஞ்சிக்கு
ம் சரி, இல்லை, அது வெடிச்சது சும்மா நார்மலாக தெரியும். நெருப்படி நெருப்படி. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Rushan, happy birthday to you.
இங்க பாட்டு தெரியாது வேற.
கையாதாட்டும் கூட அடிங்கடா அடியா. டேய் இங்க அடிடா, டேய் எங்கடா அடிக்கிறேன்? அதாவது ஸ்ப்ரே ஏதாவது மட்டும் நீங்க மட்டும்.
டேய் இங்கே வாடா, இங்கே கிச்சான சலோ.
சரி பரவாயில்லையா, ஓகே.
கையால பிச்சு போட்டான்டா.
மாறு சுத்தின சில பேசியாது. ஓகே பரவாயில்லையா.